வெறும் பாஷை இல்லை. சரி, இப்போ இங்கிலீஷ்னு இருக்குது, தமிழ்னு இருக்குது, வெறும் பாஷை வித்தியாசம். அது இவர் சொல்றது பேச்சு வித்தியாசம், வெறும் பாஷையை சொல்லல. கதையில பாஷைன்னு வந்தாலும் அவர் அர்த்தம் என்ன சொல்றாரு? அர்த்தம் என்னவா? பேச்சு வித்தியாசம், அவருடைய பேச்சிலேயே வித்தியாசம். அப்படின்னா என்ன? உலகத்தார் எதை பற்றி பேசுறாங்க? இன்னைக்கு எடுத்துங்க, உலகத்தில் தமிழ்நாட்டில் என்னத்தை பற்றி பேசுறாங்க? ஒன்று சினிமா பற்றி பேசுவாங்க. யார் இதில் நடித்தா, அந்த படம் எப்போ வருது, இவர் எந்த படத்தில் அடுத்தது நடிக்கிறார், ரொம்ப முக்கியம், உலக மகா முக்கியம் வாய்ந்தது இது. மூஞ்சி எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் சொல்லுவாங்க, இவர் அவரு, இவர் இது இது என்ன ஏது, எல்லா நடிகையும் தெரியும், எல்லா நடிகரையும் தெரியும். இந்த விவரங்கள்லாம் ரொம்ப நல்லது. பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு எக்ஸாம் வருது, அது தெரியுமான்னு தெரியல. ஆனால் சினிமாவில் என்ன நடக்குது, அந்த கதை என்ன, அது எப்படி முடியுது, எப்படி ஆரம்பிக்குது, அதில் என்ன பாட்டு வருது, அந்த பாட்டு எப்படி, அதில் டான்ஸ் எப்படி ஆடணும், எல்லாம் தெரியும். நம்ம கலாச்சாரம்ன்றாங்களே, இவ்வளோதான், இவ்வளோதான் தெரியுது பாருங்கள். இதுதான் ஜனங்க பெற்றோரும் அதில் தான் என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த டான்ஸ் ஆடி காமிச்சிரு, இதை பண்ணி காமிச்சிரு, இந்த பாட்டை கற்றுக்கோ, அதை கற்றுக்கோ. கடைசியில் இதுதான் தெரியுது பாருங்கள். வந்த உடனே போய் சினிமாவை பார்த்துட வேண்டியது, அதை ஃபாலோ பண்ண வேண்டியது, இதுதான் கலாச்சாரம். அது ஒன்று. ரெண்டாவது என்ன பேசுவாங்க? அரசியல் பேசுவாங்க. முக்கியமாக தமிழ்நாட்டில் அரசியல் நடப்புகள் அதை பேசுவாங்க. சரி, ஒன்றும் தெரிய வேணான்னு சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம், அது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது பாருங்க. இன்னும் சிலர் விளையாட்டு பற்றி பேசுவாங்க. கிரிக்கெட்டு, இவர் எத்தனை செஞ்சுரி அடித்தார், அவர் எத்தனை மேட்சில் விளையாண்டார், எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்கும் மனப்பாடமாக தெரியும். பத்தாம் வகுப்பு எக்ஸாம் அதை பற்றி வச்சுருந்தா இவங்க நூற்றுக்கு நூறு வாங்கியிருப்பாங்க சிலர்லாம். அதுக்கு ஜபமே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் பாஸ். அதில் அவ்வளோ நல்லா தெரியும். அது இப்படிதான் பேச்சு பாருங்க. பேச்சு உலகத்தாருடைய பேச்சு எதை பற்றி இருக்குது தான். இந்த நகை வந்திருக்குது, இந்த புடவை வந்திருக்குது, இதை பார்த்தியா அதை பார்த்தியா, நான் இது வாங்கிட்டேன், நீ அது வாங்கிட்டியா, உன்கிட்ட இது இருக்குதா, என்கிட்ட இது இருக்கா, அது இருக்குது, அதை வாங்கிட்டியா நீ, இது இன்னும் வாங்கலையா. இதுதான் பேச்சுங்க. உலக பேச்சுக்கும் ஒரு விசுவாசினுடைய பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்குது. விசுவாசினுடைய பேச்சு என்ன? அது கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை குறித்த பேச்சாக இருக்கிறது. பேச்சே கொஞ்ச நேரம் ஒரு ஆள்கிட்ட பேசினாலே இவனுடைய எசன்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஆள் யாரு, எப்படிப்பட்டவன், இவன் கர்த்தருக்காக வாழுகிற ஒரு கிறிஸ்தவனா அப்படிங்கிறத போய் அவன் உலகத்தில் தான் வாழ்கிறான், அரசியல்லாம் முக்கியம்தான், இந்த விளையாட்டெல்லாம் கூட பரவாயில்ல, பார்க்கலாம் போகலாம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.